வணக்கம் நண்பர்களே. மதிமுக உடைகிறதா? மதிமுகவில் பிளவா? என்னங்க சிரிக்கிறீங்க? மதிமுக ஒரு கட்சி, அதெல்லாம் பிளவு ஓடலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. காலையிலிருந்து எல்லா டிவி சேனல்களையும் இதுதான் ஹெட்லைன். மதிமுக பெரிய கட்சி தாங்க. வைகோ பொதுச் செயலாளர் இல்ல, அவருக்கு அப்புறம் துரை வைகோ. ஆமா, இந்த பிளவு பேச்சு வர்றதுக்கு யார் காரணம்? மல்லை சத்யா. மல்லை சத்யா யாரு? மல்லை சத்யா மதிமுக இருக்கிற ஒரு முக்கியமான தலைவர், பட்டியலின தலைவர். வைகோவோட தொடர்ந்து பல இன்ப துன்பங்கள்ல இருந்தவர், அவருக்கு ஆதரவா இருந்தவர், தொண்டனா இருந்தவர், பக்கபலமா இருந்தவர். அவருக்கு என்ன பிரச்சனை? துரை வைகோவை வைகோ கொண்டு வந்தார்ல. வைகோ எதுக்கு மதிமுக ஆரம்பிச்சாரு? திமுகல வாரிசு அரசியல் இருக்கு அப்படிங்கறதுனால தானே. கடைசியில பார்த்தா அவருடைய வாரிசேவே தலைவராக்கிட்டாரு. இது மல்லை சத்யாவுக்கு கொஞ்சம் உறுத்தலா இருந்தது. கொஞ்சம் முன்ன கொஞ்சம் பின்ன பேச ஆரம்பிச்சாரு. இது அவங்களுக்கும் அவங்களுக்குள்ளேயே பெரிய அளவுக்கான பிரச்சனையை கொண்டு வந்தது. இதனால கடந்த மீட்டிங்ல துரை வைகோவையும் மல்லை சத்யாவையும் கை குலுக்க வச்சு வைகோ ஒரு சிரி சிரிச்சார்ல, நம்மளாம் நினைச்சோம் பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு. பிரச்சனை தீருமா? தீரவே தீராதுன்னு வைகோவே சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட துரோகின்னு சொல்லிட்டாருங்க. என்னது துரோகின்னு சொல்லிட்டாரா அப்படின்னு மல்லை சத்யா ரொம்ப சென்டிமெண்டல் ஆயிட்டாரு. என்ன பண்றது, எதுக்கு துரோகின்னு சொன்னாரு? வைகோவுக்கு ஆகாதவங்க கூட எல்லாம் சேர்ந்து இருக்கிறாராம், வெளியே போறாராம், படம் பிடிச்சு சோசியல் மீடியால போறாராம். இதெல்லாம் வைகோக்கு உறுத்தாதா? இந்த கட்சி எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் பார்த்திருக்கு, எத்தனை பேர் கட்சியிலிருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. அந்த எல் கணேசன், அதுக்கப்புறம் செஞ்சி ராமச்சந்திரன், கண்ணப்பன், பெரிய ஆளுங்களா இருந்தாவே மதிமுக இருந்து வெளியே போயிருவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தவர் தானே வைகோ. மல்லை சத்யாலாம் ஒரு பெரிய ஆளா அப்படின்னு வைகோ நினைக்கிறாரு போல இருக்கு. அவருக்கு இருக்கிற ஒரே பெரிய ஆள் யாருன்னா அவருடைய பையன் துரை வைகோ தான். என்னங்க, கடந்த சட்டப்பேரவை தேர்தல உதயசூரியன் சின்னத்துல ஆறு இடங்கள் நின்று மதிமுக மண்ணை கவிச்சு, இப்போ அடுத்த தேர்தல என்ன ஆகுமோ? கடந்த மக்களவை தேர்தல சொந்த சின்னத்துல ஜெயிச்சாரு துரை வைகோ, எம்பி ஆயிட்டாரு. மறுபடியும் ஆறு சீட்டு கேட்பாங்களா, பன்னிரெண்டு சீட்டு கேட்பாங்களா, அதெல்லாம் தெரியாது. திமுகவும் கொடுக்குமான்னு தெரியாது. மல்லை சத்யா கிளம்புறாரு. மல்லை சத்யா கிளம்புறதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு ஊடகங்கள செய்தி. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, திமுக எல்லாம் உடைக்காது அப்படின்னு வைகோவே சொல்லிட்டாரு. ஆமாங்க, அந்த கட்சியை போய் திமுக உடைச்சு என்ன பண்ண போகுது? ஏற்கனவே உடைஞ்சு கிடக்கிற கட்சி, அதுக்கு போய் ஒரு சின்னத்தை கொடுத்து தேர்தலை போட்டியிட வைக்கிறாங்க. எது முக்கால் சதவீதமும் ஒன்னோ ரெண்டோ இருக்கிற சமயத்துல அதையும் உடைச்சு அழகு பார்ப்பாங்க திமுக? கிடையாது. மல்லை சத்யா என்ன பண்ணுவாரு? பயங்கரமான ஆளாச்சே, அவருக்கு ஒரு பேச்சு திறமை இருக்கு, தமிழ்நாடு முழுக்க ஒரு நிச்சயமா ஃபாலோவிங் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன செய்வாரு? மல்லை சத்யா சும்மா இருப்பாரா? போகும்போது நாலு திட்டி திட்டிட்டு போக மாட்டாரு. ஆனா எதிர்காலம் என்னவாகும்? திமுக போய் சேர போறாரா? திமுக போய் சேர்ந்தா திமுகவுக்கே ரொம்ப தர்ம சங்கடமா இருக்காதா? அப்போ காங்கிரஸுக்கு போவாரோ? காங்கிரஸ் ஏகப்பட்ட கோஷ்டிங்க, அப்புறம் மல்லை சத்யா கோஷ்டி தான் போய் நிக்கணும். அப்போ பாமக போவாரோ? பாமகவில் அப்பாவுக்கும் பையனுக்கு சண்டை தீரவே மாட்டேங்குது. அப்போ விடுதலை சிறுத்தைகள் நோ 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 நோ, அங்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்போ நாம் தமிழர், ஐயோ அங்க ஒரே ஹீரோ தான் இருக்க முடியும், இன்னொரு ஹீரோ போய் இருக்க முடியுமா? அப்போனா தளபதி விஜயோடைய தமிழக வெற்றி கழகம் அங்கேதான் கதவு திறந்திருக்கு, வர்றவங்களோட நுழைஞ்சிட முடியாது, கியூல நிக்கிறோம், வெயிட் பண்ணிட்டே இருக்கணும், வரட்டுமா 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 வரட்டுமான்னு. அப்புறம் ரொம்ப நாள் பரிசீலனை பண்ணி நம்ம புஸ்ஸி என் ஆனந்த் அவர் பரிசீலனை பண்ணுவாரு, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா பரிசீலனை பண்ணுவாரு, அப்புறம் தான் தலைவர் தளபதி விஜய்க்கு போய் சேரும். அப்போ போய் சேர வாய்ப்பு இருக்கு. ஒரு ஓப்பனிங் இருக்குங்க அவருக்கு, vijay கட்சியில மல்லை சத்யாவுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கு. அப்புறம் மதிமுக என்ன ஆகும்? மதிமுக ஒண்ணு ஆகாதுங்க, அப்படியேதான் இருக்கும். அழுது அழுது மேல இருந்து நல்லா வளர்த்து விட்டுருக்காருல வைகோ, அதே வழியில் தானே துரை வைகோவும் கட்சியை அழுது அழுது நல்லா வளர்த்துட்டு இருக்காரு. மதிமுக வளமா இருக்கும், மல்லை சத்யாவுக்கும் நல்ல எதிர்காலம் இருக்கும். நன்றி, வணக்கம்.